Episode seventy five. நம்ம ஊருக்கு புதுசாக வந்திருக்க கமிஷனர் விக்னேஷ் பாபு அவரோட ஒய்ஃப் ஷீலா தான் சார். ஆனால் நிலா ரொம்ப சேஃபாக தான் இருப்பாள். அவங்க அவங்கள ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. ஆனால் எதுக்காக அவங்க வினய்வர்மாவையும் லக்ஷ்மியும் கொன்னாங்கன்னு எனக்கு தெரியலை சார். அதை நான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன். நானும் குணாவும் சேர்ந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். அதை பற்றி நியூஸ் சீக்கிரமாக நாங்கள் கண்டுபிடிச்சி உங்ககிட்ட சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணான். அதுக்கப்புறமா யுவராஜ் இன்னொருத்தருக்கு ஃபோன் பண்ணி கமிஷனரை முடிச்சிரு அப்படின்னு சொல்லி ஈவிலாக ஸ்மைல் பண்ணான். மறுபுறம் ஆதவ் ஆஜுன் கிட்ட, பிரதர் இன்னும் என்னால் இங்கே இருக்க முடியாது, ஹாஸ்டல் போகிறதுக்கு டைம் ஆச்சு. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் ப்ராமிஸ் பண்ணி கொடு, நீ எப்போவுமே என்னோட பிரதரா ஆஜுனா மட்டும்தான் இருக்கணும். உன்னோட பாஸ்ட் லைஃப்பை நீ அப்படியே மறந்துடு. எப்போவுமே நீ ஆஜுனா சாதுவா இந்த ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு சாதாரணமான எம்ப்ளாயாக மட்டும்தான் இருக்கணும். நீ ஆஜுன் மட்டும்தான். தயவு செஞ்சு நீ எப்போதுமே ஆதவனா மாறிடவே கூடாது. நீ ஆதவனா மாறிட்டா பல விஷயங்கள் நடக்கும், மறுபடியும் பல தலைகள் உருளும். எனக்கு நல்லாவே தெரியும் பிரதர். ஆனால் கோவம் எல்லா விஷயத்துக்கான தீர்வு கிடையாது. பொறுமையாக இரு. முதல்ல நம்ம தங்கச்சியை காப்பாற்று, அதுக்கப்புறமா அப்பா அன்பாவை கொன்னவனுங்களை சேர்த்து பழி வாங்கிடலாம். ஆனால் தயவு செஞ்சு நீ பொறுமையாக இரு. எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடு. நீ என்றைக்குமே ஆதவனை மாற மாட்டேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடு. நீ ஆஜுனா தான் இருப்பேன், ஆதவனா மாற மாட்டேன்னு சொல்லு அப்படின்னு கேட்டான். அதுக்கு ஆஜுன் கொஞ்ச நேரம் யோசிச்சான். அப்போது ஆதவ் சொல்கிறது சரிதான், எல்லா பிரச்சனைக்கும் கோபம் தீர்வு ஆகாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டான். அவனை பார்த்துக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறமா அவனை பார்த்து, சரிடா, நான் எப்போவுமே ஆதவனை மாற மாட்டேன், ஆஜுனா தான் இருப்பேன். சரி, இப்போ நீ சொல்ல எல்லாத்தையும் நான் செய்கிறேன் சரியா அப்படின்னு அவன் சொல்லவும் அவன் முகத்தில் வந்த சந்தோஷத்தை பார்த்து சிரிச்சான் ஆஜுன். ஆஜுனுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரெண்டு பேரும் கட்டி அணைச்சிக்கிட்டாங்க. அந்த நேரம் அப்போது இவ்வளோ நாள் ஊரே உலுக்கிட்டு தேடிட்டு இருக்க the most wanted criminal நீதானா அப்படின்னு பின்னாடியிலிருந்து ஒரு குரல் கேட்டுது. ரெண்டு பேரும் ஷாக் ஆகி திரும்பி பார்த்தாங்க. மறுபுறம் விவேக் ரொம்ப கோபமாக கமிஷனரை வீட்டுக்கு போனான். விவேக்கை யாராலையுமே தடுக்க முடியாது. அதனால் கேட் திறக்கிறதுக்கு கூட வெயிட் பண்ணாமல் கேட்டை இடித்து தள்ளிட்டு காரை ரொம்ப வேகமாக வீட்டுக்குள்ளே போய் சட்டன் பிரேக் போட்டு நிறுத்தினான். அந்த சவுண்டெல்லாம் கேட்டு ஷீலா வெளியில் வந்து பார்த்தாங்க. ஷீலாவை பார்த்த உடனே உன் புருஷன் எங்க அப்படின்னு ரொம்ப கோபமாக கேட்டான். ஷீலா அவர் உள்ளே இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே விவேக் அவங்கள தள்ளி விட்டுட்டு உள்ளே போனான். உள்ளே போனதுக்கப்புறமா ரொம்ப சத்தமாக, ஏ கமிஷ்னரே வெளியில் வாடா அப்படின்னு கத்த ஆரம்பித்தான். இந்த சத்தத்தை கேட்ட கமிஷ்னர் மாடியிலிருந்து ரொம்ப கூலாக இறங்கி வந்தார். அந்த ஊருக்கு வந்த புது கமிஷ்னர் விக்னேஷ் பாபு. விவேக்கை பார்த்த உடனே கமிஷ்னர் அவரோட முகத்தில் அப்படி ஒரு சிரிப்பு இருந்தது. விவேக் மைசன், வா வா, எப்படி இருக்க? இன்னைக்கு தான் நம்ம வீட்டோட வழி தெரிஞ்சுதா என்ன அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கேட்டார். அதுக்கு விவேக் கோவமாக இருக்க மாதிரி நடிச்சுக்கிட்டு லைட்டாக சிரிச்சான். அப்படியே ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. அப்போ பிரசாந்த் அவங்க பின்னாடி வந்து நின்று சார் அப்படின்னு கூப்பிட்டாரு. உடனே விவேக் திரும்பி பார்த்தான். I am proud of you my son, இப்போதான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்ல அவன் சிரித்தான். அதுக்கப்புறமா பிரசாந்த் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டான். மறுபுறம் ஆதவ் ரொம்ப ஷாக்கிங்காக அண்ணி அப்படின்னு கூப்பிட்டான். உடனே டேய் இங்கே என்னடா நடக்குது, உண்மையை சொல்லு, யார் நீ அப்படின்னு கேட்டான். அதுக்கு அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே, என்ன கௌரி நீ இவனை கேட்குறியா, அதெல்லாம் கண்டுக்காத அப்படின்னு சொன்னான். உடனே ஆமாம் ஒரு நிமிஷம் இரு, உனக்கு ஒரு ட்வின் பிரதர் இருக்கான்னு நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு கௌரி கேட்க அர்ஜுன் தன் தலையை சொரிஞ்சுக்கிட்டே, கௌரி இவன் சொல்கிறதெல்லாம் நீ கண்டுக்காத, நடந்த எல்லாத்தையும் நான் உன்கிட்ட சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அதை நீ ஹாஸ்டலுக்கு போ, நல்லா படி, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத சரியா, நான் உனக்கு நைட்டு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல ஆதவ் அர்ஜுனை கட்டி பிடிச்சிக்கிட்டு, brother gonna miss you, promise ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்ல அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே, ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குடா, இப்போது டைம் ஆச்சு நீ போ அப்படின்னு சொல்ல அவனும் ஆர்ஜுனை பிரிய முடியாமல் அங்கிருந்து கிளம்பினான். அதுக்கப்புறமா அர்ஜுன் கௌரியை கூட்டிட்டு ஒரு பீச்சுக்கு போனான். அதுக்கப்புறமா டேய் இங்கே என்னதாண்டா நடக்குது அப்படின்னு கேட்க அவன் அவளோட ரெண்டு கைகளையும் பிடிச்சி தன் கன்னத்தில் வச்சுக்கிட்டு, கௌரி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னை மன்னிச்சிடு, இந்த விஷயத்த நான் உன்கிட்டருந்து மறைச்சிருக்கக்கூடாது, ஆனால் நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே நீயே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட, இனிமேல் நான் உன்கிட்ட இருந்து மறைக்க விரும்பலை, என்னோட கதையை கேட்டல எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், நீ அதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா நீ என்னை லவ் பண்ணுறதும் என்னை விட்டுட்டு போகிறதும் உன்னோட இஷ்டம், நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் கதையை சொல்ல ஆரம்பித்தான். மறுபுறம் ஆஃபீஸில் சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்பவே அமைதியாக இருந்தது. யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கலை. சொல்லப்போனால் அந்த கம்பெனியில் பல டிபார்ட்மெண்ட் இருக்குது.
பல ஹெச்ஆர் இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு டிபார்ட்மெண்ட் மட்டும்தான் எல்லார் கூடயுமே மிங்கிள் ஆகி பயங்கர ஃபன் பண்ணிக்கிட்டு எப்போவுமே சிரிச்சுக்கிட்டு மற்றவங்களையும் சிரிக்க வச்சுட்டு எப்போவுமே ஜாலியாக இருக்கிற ஒரே டீம் இது மட்டும்தான். அப்படிப்பட்ட இந்த டீம் இன்னைக்கு இவ்வளோ சைலண்ட்டாக இருக்கிறத பார்த்த எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்தது. ஏன் இருபத்தி நாலு மணிக்கூறும் கலகலான்னு பேசி கிண்டலும் நையாண்டியுமா இருக்க ஆதி, விஜய், சந்தோஷ் கூட இன்னைக்கு ஒரு வார்த்தை பேசலை. அவங்க பாட்டுக்கு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன ஆச்சு இவங்களுக்கு, ஏன் இவ்வளோ அமைதியாக இருக்காங்க? இந்த ஆஃபீஸ் முழுக்க எப்போவுமே கலகலான்னு வச்சுருப்பாங்களே அப்படின்னு யோசித்த நிறைய பேருக்கு ஆர்ஜுனோட அம்மா இறந்து போன விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வந்துட்டு. ஆர்ஜுனுக்காக எல்லாருமே ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஏன்னா அந்த ஆஃபீஸில் இருக்க எல்லா ஸ்டாஃப்ஸுக்குமே அவனை நல்லாவே தெரியும். அவனை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சாதுவாக ஒரு கைண்ட் ஹார்ட்டடாக அவனை எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்டவனுக்கா இந்த நிலைமைன்னு எல்லாருமே கவலைப்பட ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவன் பர்த்டே ரொம்ப கிராண்டாக சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணி ஒரு மாதம் கூட ஆகலை, ஏன் முழுசாக ஒரு வாரம் கூட ஆகலை. அதுக்குள்ளே அவங்க அம்மா அப்பாவை ஒரே நாளில் இழந்த சோகத்தில் அவன் எப்படி இருப்பான்னு யோசித்தா ஆஃபீஸில் இருக்க யாருக்குமே ஒரு வார்த்தை கூட பேச முடியலை. எல்லாரையுமே ரொம்ப சோகமாயிட்டாங்க. அவங்க வேலை கூட அவங்களால பார்க்கவே முடியலை. ஆனாலும் அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு வேலை செய்ய ஆரம்பித்தாங்க. உறவு மலரும்.